அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு இறந்தவர்களின் தொடர்பை பெறும் 3 நிலைகள் என்பதாகும். இதை இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்யூஷன் எனக்கு வந்த ஒரு மெசேஜ் நான் சொல்லிட்டு நான் போகிறேன். எதனால் இது எனக்கு வந்தது அப்படின்னு தெரியல. அதாவதுங்க, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சில நிர்வாக குளறுபடிகள் யாராவது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது அவர்களுக்கு உண்டான மெசேஜாக எடுத்துக்கலாம். அதாவதுங்க, அங்கே இருப்பது ஒரு நெருப்பு, சரிங்களா? நெருப்பு அதனுடைய ஜுவாலையை சுடர்விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். நாம் அது கரெக்டாக அதனுடைய டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணிக்கிறது நமக்கு சரியானது. நம்ம கிட்ட போயிட்டு நாம் ரொம்ப இங்கேயும் அங்கேயும் ஆடிட்டு இருந்து கடைசியில் அந்த நெருப்பு நம்ம துணியில் பிடிச்சி உடல் முழுவதும் பற்றிக்கிச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நெருப்பை குற்றம் சொல்ல முடியாது, அது நெருப்பின் குற்றம் ஆகாது. அப்படிங்கிறதுனால அங்கே பணி செய்யும் அது ஊழியர்களாக இருக்கலாம், நிர்வாகமாக இருக்கலாம், அது யாருன்னு எனக்கு தெரியாது. பட் கவனமுடன் அந்த பணியை செய்ய வேண்டும் அப்படின்னு என்னுடைய உள்ளுணர்வு சொல்ல விரும்புது. இது யாருக்கு எப்போ போய் சேரும்னு எனக்கு தெரியாது, பட் கவனம், சரிங்களா? இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். அதாவதுங்க, இறந்தவர்களின் தொடர்பை பெறுவதற்கு இப்போ ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு சிலருக்கு அந்த தொடர்பு அப்படிங்கிறது இயல்பாகவே பெறும். சில பேருக்கு தொடர்பு அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. ஏன் இந்த வேறுபாடு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதை 3 கேட்டகரியாக நீங்கள் பிரிக்கலாம். ஒன்று கடைநிலை மனிதர்கள், இன்னொன்று இடைநிலை மனிதர்கள், இன்னொன்று உயர்நிலை மனிதர்கள் அப்படின்னு. அதாவது இது ஏற்றத்தாழ்வு பார்க்கறதல்ல, அலைவரிசை வைப்ரேஷன் ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து எனர்ஜி ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது ஏற்படக்கூடிய கிளாசிஃபிகேஷன், புரியுதுங்களா? அதனால் கடைநிலை அப்படின்னு சொன்னால் உயர்வு தாழ்வுக்குள்ளே போயிட வேண்டாம். இப்போது கடைநிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டாலே அவன் உடல், அவனுடைய குரல், இந்த ரெண்டை மட்டும்தான் பிரதானப்படுத்தி அடையாளப்படுத்துவாங்க. வேற எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு அந்த ஞானம் என்பது கற்றுக் கொடுத்திருக்கப்பட்டிருக்காது. அதாவது நாம் ஆத்மா, ஒரு மனுஷன் இறந்தாலும் அவனுடைய ஆன்மா என்பது இன்னும் இருக்கும் அப்படின்ற எந்த ஞானமெல்லாம் இருக்காது. அப்போ என்ன ஆகும், அவங்க இறந்ததுக்கு பிறகு அவர்கள் பிரிவு, என்னை விட்டு அவர் வெளியே சென்று விட்டார், வெகு தூரம் சென்று விட்டார், நான் அவளை இழந்து விட்டேன் அப்படிங்கிற நம்பிக்கைகள் அவங்களுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய தொடர்பை, அவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் உண்டான தொடர்பை என்பது துண்டித்து விடும். இது அவர்கள் எப்போதுமே என்னன்னு சொன்னால் அந்த தொடர்பை பெற முடியாத நிலையில் தான் இருப்பாங்க. இது 90% மக்கள் இருக்கக்கூடிய நிலை.
அப்பப்போ அவங்க வந்து நினச்சி அழுகுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடந்து போயிடுவாங்க. மற்றபடி என்னன்னு சொன்னால், அவர்களுக்குள்ளுக்கு இருக்கக்கூடிய பிரதான நம்பிக்கை, அதாவது பிரிவு அப்படின்னு சொல்லி பிரிவை பலப்படுத்தக்கூடிய நம்பிக்கை என்பது வந்து அந்த தொடர்பை அனுமதிக்காது. இது ஒரு நிலை. ரெண்டாவது நிலை என்ன அப்படின்னு சொன்னால் இடைநிலை. இவர்கள் வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ நாம் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா நாம் அவரை உடலோடு அடையாளப்படுத்துகிறோம், குரலாக அடையாளப்படுத்துகிறோம். ஆனால் அது மட்டுமே அவருடைய அடையாளம் கிடையாது. ஆத்மா அப்படிங்கிற ஒரு உயர்நிலை உண்டு. மனுஷங்க இறந்தாலும் ஆத்மாவாக இருப்பாங்கன்னு ஓரளவுக்கு அவங்களுக்கு அந்த கன்வின்சிங் நாலேஜ் இருக்கும். ஒன்று அவங்க ஆன்மீகத்தில் கற்றிருக்கலாம், இல்லது யாராவது சொல்லியிருக்கலாம் அவங்களுக்கு, இல்லைன்னா வந்து ஒரு அவங்களுடைய அனுபவத்திலேயே வந்து அவங்க சில விஷயங்களை பெற்றிருக்கலாம். பட் என்ன அப்படின்னு சொன்னால், அதில் உறுதியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒன்று அந்த இடைநிலையிலிருந்து கடைநிலைக்கு, அதாவது உடல் மற்றும் குரலாக அவங்கள பாவிச்சு மறுபடியும் அந்த கீழ் நோக்கி பிரயாணம் பண்ணுவதாக இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க நாம் இறந்தவர்களால் வழி நடத்தப்படுகிறோமா அப்படிங்கிறத அவங்களால உறுதிப்படுத்த முடியாது. யாராவது வந்து இவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய அன்புக்குரியவர் வந்து என்னுடைய கனவுல சொன்னார், நீ சந்தோஷமா இருன்னு சொன்னார் அப்படின்னா, அட இறந்ததுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ வந்து எந்திரிச்சு வரவா போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான், அவங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் போயிடும். இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தொடர்ந்து வந்து ஒரு சாட்சி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு கனவுல வந்தார், இன்னைக்கு ஏன் கனவுல வரல? அன்னைக்கு குறிப்பு கொடுத்தாரு, ஏன் குறிப்பு கொடுக்கல? இப்போ நான் நினச்சா அவர்கிட்ட பேச முடியுமா? இல்லை அவர் என்னோட கனவுல வருவாரா? இந்த மாதிரி வந்து என்னென்னா, அவங்களுக்குள்ள ஒரு அவங்களுடைய தொடர்பை வந்து உறுதிப்படுத்துவதற்கு அவங்க முடியாது. அவங்க வந்து மேலும் மேலும் வந்து ஒரு சாட்சி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால என்னென்னா ஒரு முழு நம்பிக்கைக்கு வர முடியாது, இறந்தவர்களால் நாம் வழி நடத்தப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி. இவர்களுடைய நிலை எப்படி இருக்கும்னு சொன்னால், இந்த தொடர்ந்து வந்து ஒரு நிர்பந்தங்கள் நிபந்தனைகள் விதிச்சுட்டே இருக்கிறதுனால, நீ ஏன் கனவுல வரல, அது ஏன் வரல, இது ஏன் சொல்ல, நீ வருவியா மாட்டியா, இல்லை ஒரு வேளை நம்ம சொல்கிறது அவர்தானா அப்படின்ற டவுட், இதெல்லாம் வந்து அவருடைய தொடர்பை வந்து செழுமைப்படுத்தாது. அவங்களுக்கு அப்பப்போ அவங்களுக்கு அதாவது ஒரு குறிப்புகள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறிப்பு வராத மாதிரியான ஒரு நிலையில் இடைநிலையிலேயே அவங்க இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் அவங்க அப்படியே வந்து ஒரு நடுநாயகமாக இருப்பாங்க. பட் முழுசாக வந்து அவங்களால வந்து அந்த கம்யூனிகேஷனை புரிஞ்சிக்க முடியாது. இது ஒரு நிலை. உயர்நிலை என்ன அப்படின்னு சொன்னால், இவர்கள் பூர்ணமாகவே ஆத்மா என்பது தான் நித்திய ஜீவனானது. அது எப்போதுமே அழிவில்லாமல் இருக்கும். ஒரு மனுஷன் இறந்துட்டா கூட, சித்தர் ஜீவசமாதி அடைஞ்சிட்டாலும் கூட அவர் உயிரோடு தான் இருப்பார் ஒரு ஆத்மாவாக அப்படின்னு சொல்லி, உடல் குரல் என்பது மனிதர்களோட பார்வையிலிருந்து புலன்களுக்காக மட்டும் பார்க்கப்படக்கூடிய அந்த உறவு. ஆனால் ஆத்மாவோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது ஒரு உருவமற்ற ஆத்ம சக்தியாக எப்போது இருக்கும்ன்றதுல தெளிவாகவே இருப்பாங்க. ரெண்டாவது, இந்த தொடர்பு அப்படிங்கிறது எப்படி நிகழுது, இதை தொடர்பை நிகழ்த்த வேண்டும்னு சொன்னால் நமக்குள்ள என்ன மாற்றத்தை நாம் செய்து கொள்ள வேண்டும்? இறந்தவர்கள் மட்டும் கிடையாது, அவங்களுடைய தெய்வங்களாக இருக்கலாம், தேவதைகளாக இருக்கலாம், ஏஞ்சல்ஸாக இருக்கலாம். அவங்களுடைய உயர் பரிமாண தெய்வங்களால் வழிநடத்தப்படணும்னா நான் என்ன நிலையில் இருக்கணும் அப்படின்றதுலையும் அவங்க தெளிவாக இருப்பாங்க. என்ன பண்ணால் இந்த தொடர்புன்றது இதாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டா நிர்பந்தப்படுத்திட்டு இருக்க மாட்டாங்க, நிபந்தனைகளை விதிச்சிட்டு இருக்க மாட்டாங்க, சந்தேகப்பட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன் வாழ்க்கையினுடைய முழுமையை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. தனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. இறந்தவர்கள் ஒரு குறிப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த குறிப்பை டப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. சில சமயத்தில் இந்த மனிதர்களுக்கு வந்து சில சந்தேகங்கள் இருக்கும். ஒருவேளை நமக்கு வர்றது அன்புக்குரியவர்களின் வழிகாட்டுதல் தானா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஆனால் ஒரு விழிப்படைந்த மனிதனோ இல்லை அதை பற்றி புரிந்த ஆத்ம ஞானம் கொண்ட மனிதனுடைய தொடர்பு கிடைக்குது, அவங்க அன்புக்குரியவர்கள் வந்து கனெக்ட் பண்ணி விடுறாங்கன்னா அந்த ஞானத்தை கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. அதிலிருந்தே என்ன ஆகும்னா அவங்க வாழ்க்கையில் வந்து அந்த ஞானத்தை பயன்படுத்தியும் அந்த இறை வழிகாட்டுதலை பயன்படுத்தியுமே வந்து அப்படியே மேலே போயிடுவாங்க. அவங்க வந்து எப்படின்னா வாழ்க்கையை ரொம்ப உற்சாகமாக வாழ்வாங்க. அவங்க பிஸியாக இருப்பாங்க, தனக்கு பிடிச்ச விஷயங்கள் இருப்பாங்க, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இங்கே தான் பர்ஃபெக்ட் ஸ்டேட். இதில் தான் அந்த தொடர்பு அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்படுகிறது. தொடர்ந்து அவங்க வழிகாட்டுதல் எப்படி வருதுன்னு தான் அவங்க பார்ப்பாங்களே ஒழியா, இது அவர் தானா அவர் தானான்னு சொல்லி குழப்பிட்டே இருக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரை கேட்ட கேள்விக்கு எப்படி பதில் வந்துச்சு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தும் விதமாக தனக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க தன் வாழ்க்கையில். இவர்கள் வந்து கலைநயம் மிக்க மனிதர்களாக மாறுவாங்க. தன் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி செல்லும் மனிதர்களாக மாறுவாங்க. இவர்களுக்கு எப்பவுமே இவர்கள் குறிப்பால் வழி நடத்தப்படுவதும், அவங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆத்மாவோ இல்லை தெய்வங்களால் வழி நடத்தப்படுவதை புரிந்த வண்ணம் இருப்பதும் அவங்களுக்கு நல்லா தெரியும். எப்போ நம்ம கேள்வி கேட்டால் அவங்களுக்கு பதில் வரும், பதில் வரலன்னா ஏன் வரல, வரலன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தன்னை எப்போதுமே ஸ்டாப் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு ஓட்டத்தில் இருப்பாங்க. இதுதான் உயர்நிலை. இந்த மனிதர்கள் தொடர்பை உறுதி செய்து கொள்வார்கள். இவங்க வந்து தொடர்பு கிடைக்கலனா அப்படிங்கிற சந்தேகமோ அதை பற்றி கவலையே இருக்காது. தன் ஓட்டத்தில் மட்டும்தான் கவனம் இருக்கும். வாழ்க்கையை ஒரு மலர்ச்சியாக மாற்றுறதுல மட்டும்தான் இருக்கும். இவர்கள் தொடர்பை பெற்று விடுவார்கள். வாழ்க்கையை மாற்றிக்குவாங்க. மரணமே உங்களுக்கு வரமாக மாறிடும். இதுதான் மூன்று நிலை. இப்போ நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்க? கடைநிலையில் இருக்கிறீங்களா? இடைநிலையில் இருக்கிறீங்களா? இல்லை இடைநிலையிலிருந்து கடைநிலைக்கு அப்பப்போ ஸ்லிப் ஆகிட்டு இருக்கீங்களா? அல்லது உயர்நிலையில் இருக்கீங்களா? அல்லது உயர்நிலையிலிருந்து அப்பப்போ இடைநிலைக்கு ஸ்லிப் ஆகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் எந்த நிலையில் இருக்க விரும்புகிறீங்க? இருக்கணும்னா உங்களுக்குள்ளே நீங்கள் என்ன மாற்றம் செய்து கொள்ள வேண்டும்? இல்லை நீங்கள் கரெக்டாக தான் போயிட்டுருக்கீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ என்பது வந்து நீங்கள் you are good to go அப்படின்னு சொல்லி கிளியரன்ஸ் கொடுக்குது. ஸோ அதனால் நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். சரியா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம் தேவைப்படும் பட்சத்தில். மற்றபடி நீங்கள் எப்போதும் வழி நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு வழிகாட்டுதல் என்பது எப்போதுமே உண்டு. நீங்கள் எப்போதும் அன்பு செலுத்தப்படுகிறீர்கள். புரியுதுங்களா? நீங்கள் தனித்து விடப்படவில்லை.
Thank you very much for your time. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.